மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார் வாரீர். நாள் மார்ச் இருபத்தி ஒன்பது. இடம் தென்பள்ளிப்பட்டு, திருவண்ணாமலை. எழுச்சி தமிழரால் அங்கீகாரம் பெற்றோம், அதிகாரம் வெல்வோம்.
சமீப காலத்தில் மாரடைப்பு பற்றி ரொம்ப அதிகமாக பேசப்படுது. ஒரு நல்ல விஷயம் பேசப்படணும். ஏன்னா நம்ம நம்ம நாட்டில் எல்லாத்த விட ஹெல்த்தால் ரொம்ப அதிக பாதிப்பு வர்றது ஹார்ட் அட்டாக்கால தான். One fourth of the deaths வந்து ஹார்ட் அட்டாக்கால் நடக்குது. ஸோ இது வந்து லார்ஜ்லி அவாய்டபிள் இல்லை ப்ரிவென்டபிள், குறைக்க முடியும். ஸோ இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் ஆகிறதால அதுக்குண்டான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண பண்ண முடிஞ்சால் ஹார்ட் அட்டாக்கை கண்டிப்பாக, ஹார்ட் அட்டாக்கோட ப்ரிவலன்ஸை கண்டிப்பாக குறைக்கலாம். அதனால் நாட்டோட எக்கானமியும் கண்டிப்பாக பெட்டராகும், நாட்டோட ப்ரொடக்டிவிட்டியும் பெட்டராகும். ஸோ பேசப்படுறது நல்ல விஷயம்தான். ஸோ மாரடைப்போட சிம்டம், அறிகுறி எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தாடையிலேருந்து தொப்புள் வர எங்கே வேணாலும் நெஞ்சு கொஞ்சம் அழுத்துற மாதிரி இருக்கலாம். அழுத்துற மாதிரியே இருந்து அந்த வலி வந்து இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்டில் இந்த கையில் பரவலாம். இந்த வலி இங்கேருந்து மேலே தாடை வர, இல்லை பல்லுக்கு, இல்லை தொப்புள் வர வந்து இந்த வலி ரொம்ப அழுத்துற மாதிரி, சில டைம் யானை காலை தூக்கி வச்சு மிதிக்கிற மாதிரி கூட தோணலாம். இந்த மாதிரி சிம்டம் இருக்கிறது வந்து ரொம்ப கிளாசிக் ஃபார் heart attack அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்த வலியோட சேர்ந்து மூச்சு திணறலும் இருக்கலாம். இந்த வலியோட சேர்ந்து வே அதிகமாக வேத்து கொட்டுறது இதெல்லாம் கூட இருக்கலாம். இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன் வந்து கிளியராக ஹார்ட் அட்டாக்கான அறிகுறி. பட் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் தேர்ட் ஆஃப் அட்டாக்ஸ் வந்து ஸ்பெஷலாக ரொம்ப வயசானவங்களில், இல்லை ஃபீமேல்ஸ், எல்டர்லி ஃபீமேல்ஸில், இல்லை இந்த சக்கரை வியாதி இருக்கிறவங்கள வந்து இந்த சிம்டம் கூட இல்லாமல் வரலாம், இல்லை சிம்டம் ரொம்ப குறைவாக கூட வரலாம். அப்போ வெறும் வேத்து கொட்டுறது இல்லை மூச்சு திணறல் இந்த மாதிரி சிம்டம் மட்டும்தான் இருக்கலாம். ஸோ வயசு அதிகமாக இருக்கிறவங்க இல்லை ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அப்படின்னா ஹை ப்ரெஷர், ரத்த கொதிப்பு, சுகர், இந்த மாதிரி சிம் சிம்டம்ஸ் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கிறவங்க வந்து ஒரு கிளியர் கிளாரிட்டி இல்லாத சிம்டம், எந்த ஒரு கிளாரிட்டி இல்லாத சிம்டம் வந்து செஸ்ட்டில் வ நடக்கும்போது அது ஹார்ட் அட்டாக்காக இருக்கிற வாய்ப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் கவனமாக வச்சுக்கணும். ஸோ அப்போ இமீடியட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நியரஸ்ட் ஃபிசிஷியன்ட்ட போயிட்டு ஒரு இசிஜி எடுத்துட்டா அது வந்து கிளியராக புரிஞ்சிடும், இது heart attack வருதா இல்லையா. அதுலேயும் வந்து சில டைம் வந்து இசிஜி நார்மலாக இருக்கலாம். அப்போ வந்து ட்ராப்டிங்கிற ஒரு பிளட் டெஸ்ட்டு ஃபிசிஷியன் எடுப்பார், அதில் இன்னும் கிளியராக தெரியும். அது வந்து அந்த அளவுக்கு கிளியராக இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் இசிஜியில் அப்நார்மாலிட்டி இருக்குன்னா உடனே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா ரொம்ப சீக்கிரமே ஐடென்டிஃபை பண்ணிட்டு ரொம்ப சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக்கை ட்ரீட் பண்ணால் ஹார்ட் அட்டாக்கால் உயிரிழப்புக்கான வாய்ப்பு ரொம்பவே வந்து குறைஞ்சிரும். இல்லை நேரம் ஆக ஆக ஹார்ட் அட்டாக்கோட பாதிப்பு ஹார்ட் மேலே அதிகமாக இருக்கும். அதனால ஹார்ட்டோட பம்பிங் எஃபிஷியன்சியும் குறைஞ்சிரும், உயிரிழப்புக்கான பாசிபிலிட்டியும் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே வரும். ஸோ இந்த ஒரு அவேர்னஸ் வந்து மக்களில் சேர்றது, மீடியா மூலியமாக சேர்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப நல்ல விஷயம், குறிப்பாக நம்ம நாட்டில்.
இப்போ சில கேள்விகள் வருது. இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லா பண்ணால் நல்லதா, இல்லை ஆக்ட் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படின்னா எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணுறதால heart attack அதிகமாகுதா? சமீப காலத்தில் நல்லா ஃபிட்டாக இருக்கிறவங்க சில சினிமா ஆக்டர்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா வந்து நான் சின்ன வயசுலேயே வந்து ஹார்ட் அட்டாக்காக இறந்து போகிறாங்க. குறிப்பாக சொன்னோன்னா கன்னடா ஆக்டர் ஒருத்தர் மெயின் எக்ஸாம்பிளாக நின்னார். அது பேசப்பட்ட ஒரு நியூஸாக ரொம்ப காலமாக இருந்துச்சு. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லதா கெட்டதா அப்படின்ற டிஸ்கஷன் வரும்போது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அளவா மாடரேட் லெவல் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தேர்ட்டி டு சிக்ஸ்டி மினிட்ஸு வந்து டெய்லி பண்ணுறது வந்து கண்டிப்பாக ஹெல்த்துக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு குறிப்பாக ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி கிரேடட் அண்ட் கண்ட்ரோல்டு எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது. ஃபிசிக்கல் எக்ஸசைஸால் ஹார்ட்டுக்கு பாதிப்பு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழக்கம் இல்லாத அளவுக்கு அன்அக்கஸ்டம்டு லெவல் ஆஃப் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். திடீர்னு வந்து பழக்கம் இல்லாத அளவுக்கு ஒரு வந்து ரொம்ப ஹெவி ஸ்ட்ரெயின்ஃபுல் ஆக்டிவிட்டி பண்ணும்போது ஹார்ட் மேலே பேர்டன் அதிகமாயிட்டு அந்த டைமில் ஹார்ட் வெடிஞ்சு அட்டாக்கை கொடுக்குற வாய்ப்பு இருக்கும். அதுவும் வந்து சிவியர் மேசிவ் அட்டாக்காக வந்து உயிரிழப்புக்கான வாய்ப்பும் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து எக்ஸ்ட்ரீம்ஸ். அந்த மாதிரி பண்ணாமல் டெய்லி ரேரடாக டெய்லி வந்து அளவாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அட்லீஸ்ட் ஒரு five to seven five days in a week அப்படின்னு சொல்லுவோம். ஒரு thirty to forty five minutes வாக்கிங்க்கோ ஜாகிங்க்கோ இல்லை ட்ரெட்மில்லோ இல்லை எலிப்டிக்கல் இந்த மாதிரி ஹெல்த்துக்கு பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ் பண் பண்ணுறது வந்து கண்டிப்பாக ஹெல்த்து ஓவரால் ஹெல்த்துக்கும் நல்லது, ஹார்ட்டுக்கு குறிப்பாக கண்டிப்பாக நல்லது. இன்னும் சில கேள்விகள் பேசப்படுது அப்படின்னா, எங்க அட்டாக்ஸ் எங்கள் சின்ன வயசுலேயே வந்து ஏன் ஹார்ட் அட்டாக்ஸ் வருது, அதுவும் சமீப காலத்தில் ஏன் ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து சின்ன வயசுல அதிகமாக வருது, இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசப்படணும். ஏன்னா அது உண்மையான ஃபேக்ட் தான். இப்போ இப்போது எக்ஸ்ப இப்போ சும்மா ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனுக்காக இப்போ ஜென்ரலாக அப்படி சொல்லலை, இது ஒரு டேட்டா இருக்குது, ரிஜிஸ்ட்ரார் ஜென்ரல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டாவே இருக்குது. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா two thousand to two thousand twenty இந்த இருபது வருஷத்தில் ஹார்ட் அட்டாக்கோட ட்ரெண்ட்ஸ் எப்படி மாறிட்டே வருதுன்னு அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா thirty percent increase in heart attacks, முப்பது சதவீதம் heart attack வந்து இந்த சின்ன ஏஜ் குரூப்பில் thirty to fifty years age குரூப்பில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது, இயர் பை இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது குறிப்பாக. ஸோ அதில் அப்சர்வ் பண்ண ஃபேக்டர்ஸ் என்னன்னா, அதுவுமே வந்து சிக்னிஃபிகண்ட்டாக அவாய்ட் பண்ணக்கூடிய லைஃப் ஸ்டைல் வந்து அன்ஹெல்த்தியாக நோக்கி போகிறதால தான் வந்து இந்த ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எந்த அப்படின்னா என்னன்னு சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மோக்கிங் ப்ரிவலன்ஸ் கண்டிப்பாக அதிகம் ஆகிட்டே இருக்குது. ஸ்மோக்கிங் வந்து ரொம்ப பெரிய கெட்ட ரிஸ்க் ஃபேக்டர் heart attack வர்றதுக்கு. செகண்ட் வந்து poor sleeping habits or reduced sleeping patterns, தூங்குற நேரம் தூங்குற அளவு வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே போகுது. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நோக்கி அதிகமாக யங்ஸ்டர்ஸ் போயிட்டுருக்காங்க. ரொம்ப ஆம்பிஷியஸாக ஒர்க் பண்ணுறது, ரொம்ப ஸ்க்ரீன் அடிக்ஷன், ஃபோன் இல்லை டிவி அடிக்ஷன், ஸ்க்ரீன் அடிக்ஷன்ஸ் மாதிரி கம்ப்யூட்டர் அடிக்ஷன்ஸால் தூக்க அளவும் குறையதாலையும் வந்து பாடியில ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. இதனாலேயும் வந்து heart attack இன்க்ரீஸ் ஆகுது. ப்ளஸ் பழ சாப்பிட்ற உணவு பழக்கங்களும் மாறிக்கிட்டே வருது. இப்போ டுவென் டூ டெக்கேட்ஸ் முன்னாடிலாம் உணவெல்லாம் வந்து ரொம்ப பெட்டர் ஹெல்தி டைரக்ஷனில் இருந்துச்சு. இப்போ ease of availability of unhealthy food, இப்போ கேஎஃப்சி இந்த மாதிரி அன்ஹெல்தி ஃபுட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரு தெருவுக்கு ஈஸியாக அவைலபிள் ஆயிடுச்சு. ஸோ அதனால அவைலபிலிட்டியும் ஈஸியாகிடுச்சு. பொய் சா பொய் வாங்கி அன்ஹெல்தியாக சாப்பிட்ற பிரச்சனை மட்டும் இல்லை, ஈஸியாக பட்டன் தட்டினாலே ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி பல ஆப் வந்து ஈஸியாக பட்டன் தட்டினாலே சாப்பாடு வந்து டோருக்கே வந்து டெலிவர் ஆகுது. அதில் வந்து ஈஸியாக அட்ராக்ட் ஆகக்கூடியது வந்து இம்மீடியட் ப்ளஷருக்காக ஈஸியாக அட்ராக்ட் ஆகக்கூடியது வந்து அன்ஹெல்தி ஃபுட்ஸ் தான். ஸோ கன்சம்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த அன்ஹெல்தி ஃபுட் கன்சம்ஷன் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அது இந்த எல்டர்லி ஏஜ் குரூப்பில் முதியோர் மட்டும் இல்லை, இன்னும் பெரிய பிரச்சனை நாட்டுக்கு நமக்கு முன்னாடி வரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாப்புலேஷன் சிக்னிஃபிகண்ட்டாக யங்ஸ்டர் யங்கர் ஏஜ் குரூப்பில் இருக்கும். இந்த யங்கர் ஏஜ் குரூப்பில் ஒபிசிட்டி இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடியோட இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது இன்க்ரீஸ் ஆன இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து நார்மலாக எழுபது எண்பது வயசுக்கு வர வேண்டிய heart attack வந்து இப்போ யங்ஸ்டராக இருக்கிற நம்ம பாப்புலேஷன், நம்ம நாட்டு பாப்புலேஷன், அதுவும் ஒபிசிட்டியோடு இருக்கிற பாப்புலேஷன் வந்து ஈஸியாக ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ்க்கே வந்து ஈஸியாக இறந்து போகிற வாய்ப்பும் இருக்குது. ஸோ இது வந்து ஓவரால் நாட்டுக்கே வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் பேர்டனாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து கிளியராக அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி இந்த யங்கர் ஏஜ் குரூப்லேயே வந்து ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் ஓட கான்செப்ட்ஸை பெனிட்ரேட் பண்ணால் இந்த சிக்னிஃபிகண்ட் பேர்டன், ஹார்ட் அட்டாக்கோட பேர்டன், ஹார்ட் அட்டாக்கால் நாட்டுக்கு நடக்கக்கூடிய எக்கனாமிக் பேர்டனும் வந்து கண்டிப்பாக.